பராமரிக்க யாரும் இல்லை.
ம்.
நானாக உழைச்சி நானாக சாப்பிடணும், நானாக உழைச்சி நானாக உழைச்சி இவரை பார்த்தா என்ன இப்போ இங்கே ஒரு இடம் இல்லையா, ஒரு இடம் இல்லையே.
ஒரு பிள்ளை ஒரு பிள்ளையில கொண்டு வந்துடுறது இல்லையா? ஒரு தண்ணி. அப்போ உங்களுக்கு அந்த உங்களுக்கு இந்த இதை போட்டு தந்தவன் சொல்லலையா இது போட்டு நிற்காதம்மாண்டு?
ஓ சொல்லலையே சொல்லலையே.
ஆ.
கேட்டேன் அப்படின்னா என்னை முதியோர் இல்லத்துக்கு சேர்த்து விடுங்க ரெண்டு பேர்த்தையும்னு. அவள் சொல்லிட்டா பிள்ளைய இருக்கனால சேர்க்க மாட்டேன். தண்ணி நிற்கும் இதுக்குள்ளே, மழை பேஞ்சா முழங்காலுக்கு.
என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களுடைய kilinochchi மாவட்டத்தில் ஸ்கந்தபுரம் மணியங்குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், மணியங்குளம் என்று சொல்லி ஒரு இடம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல தான் வந்து இருக்கிறோம். இங்கே இருக்கிற ஒரு உறவுகளுக்கு வந்து உதவி தேவைப்படுவதாக ஒரு ஆள் வந்து தெரிவிச்சிருந்தார். போய் பாருங்க, அவர்களுக்கு ஒரு உதவி ஒன்று வழங்குங்கன்னு சொல்லி. இப்போ அவர்களுடைய நிலப்பாட்டை வந்து தெரிஞ்சு கொண்டு ஒரு உதவியை வழங்குவோம்ன்றதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கிறேன். யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்பதாவது ஆண்டு நினைவு நாள் சுஜிதா அண்டன் யூட்ஸ், சுஜிதா அண்டன் யூட்ஸ் என்று சொல்லக்கூடிய வாட ஒன்பதாவது ஆண்டு நினைவு. இந்த ஒன்பதாவது ஆண்டு நினைவில் அவருடைய அப்பா பாலசுந்தரம் என்று சொல்லக்கூடியவர், அவருடைய அப்பா பாலசுந்தரம் என்று சொல்லக்கூடியவர் நோர்வே ஒஸ்லோன், நோர்வேல வந்து ஒஸ்லோன் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறார். அப்போ அங்கே இருந்து இங்கே இருவாலைன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து வந்திருந்தார். அப்போ நேரடியாக அவரை போய் சந்திச்சிருந்தார். அப்போ இங்கே உள்ள உறவுகளுக்கு உதவியை வழங்குங்க, ஒன்பதாவது ஆண்டு நினைவில் தன்னுடைய மகள்கிட்ட அந்த நினைவு தினத்தில் வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு தொகை பணத்தை வந்து தந்துட்டு போயிருந்தார். உணவும் வந்து வழங்குங்க, அதே மாதிரி யாராவது உண்மையிலே கஷ்டத்தில் உள்ள உறவுகளுக்கு வந்து உதவியை வழங்குங்க அப்படின்னு சொல்லி பாலசுந்தரம் என்று சொல்லக்கூடியவர் நோர்வே ஒஸ்லோன் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து சுஜிதா அண்டன் ஜூட்ஸ் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய மகள்கிட்ட ஒன்பதாவது ஆண்டு நினைவில் இந்த உதவியை வந்து வழங்கியிருந்தார். நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவரோட ஒன்பதாவது ஆண்டு நினைவு. அந்த ஆண்டு நினைவில் தரப்பட்ட உதவியை தான் இன்றைய தினம் வந்து வழங்க போகிறோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அந்த பண்ணிடுங்க சப்ஸ்கிரைபை. வாங்க அவர்களுடைய நிலப்பாட்டை தெரிஞ்சு கொண்டு உதவியை வந்து வழங்கலாம்.
ஐயோ எனக்கு செதுக்கி செதுக்கி வேணான்னு போகுது ஐயா, பாதையை எடுத்து போகுது.
நீங்களும் யார் யார் இருக்கிறது?
மகன்
நீங்களும் உங்களோட மகனும். பக்கத்தில் இருக்கிறது
அது மகன்.
மகள். வணக்கம் அம்மா.
வணக்கம்,
வணக்கம். உங்களோட பேர்?
என் பேர் குமார் ஜேசம்மா.
குமார் குமார் ஜேசம்மா.
ஜேசம்மா. ஓ ஓ ஜேசம்மா.
ஜேசம்மா. ஓ, அண்ணார
இது மகன் சந்திரகுமார், மூத்த மகன்.
உங்களோட மகன்.
ஓ எனக்கு அஞ்சு,
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? உங்களுக்கு அஞ்சு பிள்ளைகள்.
இதான் மூத்தது.
இவர் மூத்த படியன்.
ஓ இவருக்கு தான் அந்த மனநோய் மாதிரி ஆகி இப்பயும் கிளினிக்கு தயா கொண்டுக்கிட்டு போய் திருமணம் செய்து மனுஷை விட்டுட்டு போயிட்டேன்.
திருமணம் செய்துட்டாரோ? ஆ.
வீடு இல்லை, காணி இல்லை, ஒரு தொழிலுக்கு போக மாட்டாருன்னு சொல்லி
இங்கே எவ்வளோ காலமாக நீங்கள் இருக்கிறீங்க?
இதில் இருக்க கன வருஷமாக இருக்கோம்ப்பா.
இதில் இதுதான் உங்களோட சொந்த இடம்.
ஓ இல்லை, சொந்த இடம் நாங்கள் கோணாவில் கல்யாணம் முடிச்சு வந்தது.
நீங்கள் கல்யாணம் முடிச்சு வந்து இங்கே இருக்கிறீங்க.
ஓ
உங்களோட கணவரங்க அவர் வந்துட்டு
அவர் இறந்துட்டார். இப்போ இந்த மாதம் இருபத்தேழாம் தேதி வந்து மூன்று வருஷம் ஆண்டு வருது.
மூன்று வருஷம் ஆண்டு.
ம்
இவர் ஒரு பிள்ளை, மற்ற பிள்ளைகள் எல்லாம் அங்கே
கட்டிட்டாங்க, எல்லாம் கட்டி திக்கு திக்கு.
எத்தனை ஆம்பளை பிள்ளைகள், எத்தனை பொம்பளை பிள்ளைகள்?
மூன்று ஆம்பளை பிள்ளைங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க.
மூன்று ஆம்பளை பிள்ளைகளும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும்.
ஓ
மூணு ஆம்பளை பிள்ளையும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும். இதான் உங்களோட வீடு.
ஓ இந்தா போய் பாருங்கப்பா உள்ளுக்கு.
வாங்க நான் ஒரு பார்ப்போம்.
ஐயோ படுக்க இல்லாத அன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வந்தால் அடுப்படியில் விறகு எடுக்கிறேன். பெரிய பாம்பு ஐயா பக்கத்தில். நான் பாம்புன்னு தெரியாது, விறகுன்னு தூக்கி பாம்பு.
ம்
இதுக்குள்ள தான்ப்பா சமைக்கிறது சாப்பிடுங்க. பாருங்க, மழை வந்தால் இருக்கே இல்லாதுப்பா, மழை வந்தால் இருக்கே இல்லாத. அப்படி இருந்தையா நான்
ஏன் இது கூரை, ஏன் வீட்டு திட்டத்தில் உங்களுக்கு கூரையெல்லாம் வந்திருக்குமே? இது என்ன
இல்லை இன்னும் வர இல்லை, அரைவாசி காசோட நிற்கிது.
சஜித்திர வீட்டு திட்டமா?
ஓ
அதை நீங்கள் மேலால் மேய்ஞ்சு
அதை இப்போ மேஞ்சையா இருக்கிறதுக்கு இடம் வேணும்னு அது ஒழுகுதுப்பா. ஒரு சொட்டு தண்ணி வீட்டுக்கு இந்த வெளியில போகுது இல்லை.
ஆ ஆ ஆ
இதை வைக்கெல்லாம் படுக்கவும் இயலாதையா. பாருங்க இப்படித்தான் இருக்கிறேன். ஒருத்தரும் பார்க்குறாங்க. நானும் எங்கெங்கே போய் என்னென்ன கேட்டு என்னென்ன செய்துட்டேன் ஒன்றும் சரி வரல. வீட்டு திட்டம் வரும் வருங்கிறாங்க. ஆனால் எனக்கு பிள்ளைகள் இருந்தும் பலன் இல்லை தம்பி. நான் தான் உழைச்சி நானாக சாப்பிட்டு வர பராமரிக்கணும். இந்த கால் விழுந்து மூன்று மாதம் ஆச்சு.
ம்
மூன்று நாலு மாதம் வேலை இல்லை. இந்த பக்கத்து ஊர் பொடியனுங்க தான் எனக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் தருது. இப்போ நண்டு கம்பெனிக்கு தான் நான் வேலைக்கு போகிறது. பின் நாச்சிக்குடாவில் இருக்குது அது.
நண்டு கம்பெனி என்ன அதுங்க?
இப்போ அந்த நண்டு கம்பெனி வேலை இல்லை. அந்த காற்றுக்கு நண்டு வராமல் வேலை இல்லை.
இவருக்கு எத்தனை வயது?
இவருக்கு முப்பத்தி நாலு வயசு.
முப்பத்தி நாலு வயது.
இங்கே பாருங்க குளிசைகள் ஒவ்வொரு மாதமும் கிளினி ஐயா, ஒவ்வொரு மாதமும் கிளினி.
இல்லை,
ஒரு சைக்கிள் கூட இல்லை தம்பி. நான் நான் குளினிக்கு போகிறதுனா இவரை நான் வேலையை விட்டுட்டு தான் இவரை கூட்டிக்கிட்டு போகணும்.
நீங்கள் என்ன வேலையை போகிறீங்க?
நான் அந்த நண்டு கம்பெனிக்கு போனேன்ப்பா. அது இல்லைன்னா இங்கே நாச்சிக்குடாவில் இருக்கு அது.
நண்டு கம்பெனின்றது அது இங்கே. ஆ ஆ
அப்படி இவர் அங்கே வேலை
இவர் குலுசா போட்டு கொண்டு தான் இருக்கிறாரு.
இப்பயும் குளிசை இருந்தா பாருங்க ஐயா.
ம்
குளுசை கொடுக்காட்டி வருத்தம் வந்துடும்.
என்ன பேர் அண்ணாது?
சந்திரகுமார், குமார் சந்திரகுமார். இதான் அந்த டாக்டர் தந்த மெடிக்கல்
ஓ, அப்போ இந்த ஒரு மகன் வந்து உங்களோட இருக்கிறார். மற்ற பிள்ளைகளெல்லாம் திருமணம் செய்து போயிட்டு அவையிலும் வசதியாக இல்லை.
கட்டி. ம் அவங்களும் வசதி அல்ல, அந்த இப்படித்தான் இருக்கிறாங்க.
ம்
அவங்களும் பெருசாக வசதியும் இல்லை. ஆனால் என்னைய பார்க்கக்குள்ள ஒருத்தரும் இல்லையா. நான் போய் ஜிஎஸ்கிட்டையும் கேட்டேன். அப்படின்னா என்னை முதியோர் இல்லத்துக்கு சேர்த்து விடுங்க ரெண்டு பேர்த்தையும்னு.
ம்
அவள் சொல்லிட்டா பிள்ளைய இருக்கனால சேர்க்க மாட்டேன்
பிள்ளைகள் இருக்கிறதால முதியோர் இல்லத்தில் சேர்க்க மாட்டான்.
சேர்க்க மாட்டேன். அப்போ நான் இருக்க மட்டும்தான் இவரை பார்க்கலாம். நான் இல்லாத காலத்தில் இவர் அப்படி எனக்கு வயது வந்து ஏழாத நேரத்தை இவரை நான் முதியோர் இல்லத்துக்கு சேர்த்துருவேன்.
உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் மாதிரி வருமானம் எவ்வளவு?
எனக்கா எனக்கு வந்து ஐயா இவருக்கு அந்த நலம்புரி காசு மூவாயிரத்தி ஐநூறுரூவா போடுறது.
ஒரு ஓ
அப்போ அது இப்போ ஏதோ அந்த கூட்டி கொடுக்குறதோ என்னமோ பதிஞ்சு இப்போ எடுக்க இல்லை, வரையில்லை இன்னும்.
ம்
மற்றது எனக்கு நண்டு கொம்பனி போனால் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவாய்க்கு மேலே செய்வேன், ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கும் செய்வேன், ஒரு நாளைக்கு இருநூறுவாய்க்கும் செய்வேன். அந்த நண்டு வாரதை பொறுத்து.
ஆ எந்த இப்படி எந்த தொடர்பு என்னண்டு உங்களுக்கு அது கிடைச்சது?
எனக்கு நித்தியா நித்தி tamil நித்தியஸ் இந்த நம்பர் வந்து எனக்கு அந்த புறத்தை பொடியன் தான் தந்தது.
ஓ நித்தேசா ஸ்கந்தபுரப்படியா?
கதைங்கம்மா இப்படி பண்ணி எனக்கு தெரியாதே அப்படி.
ஸ்கந்தபுரப்படியனா தந்தது?
ம்
ஆ எனக்கு என்னன்னு தெரியாது. எனக்கு எங்களை தர்மபுரப்படியன் ஒன்று எடுத்து வந்து சொன்னது, இப்படி ஒரு அம்மா ஒரு ஆள் நீ ரெண்ட கஷ்டத்தில் இருக்கணுமாம், அப்போ ஒருக்கா போய் பார்த்து செய் உதவி செய்யுங்கன்னு சொல்லி, அப்போ அம்மாவும் ஐயாவும்னு சொல்லி சொல்லிச்சுனோம்.
ஆ ம் ம் இவரை தான் சொல்லியிருக்காங்க போல.
ஆ
இவரை தான் தம்பி. ஒரு கருவல் பொடியன் தானே,
அப்போ ஓ
அவர் தான் அந்த கோழி கடை வச்சிருக்காரு.
அவர் தான் கோல் எடுத்ததோ?
ஓ அப்படியா தான் இருக்கும்.
ஆ என்னன்னு தெரியல.
இப்போ அவர் தான் இன்னைக்கு மதியமும் இறைச்சும் தந்தார் சமைக்க சொல்லி.
அவர் தான் க
ம் இறைச்சி தந்தார் மதியம்.
என்ன இறைச்சி தந்தார்?
கோழி.
கோழி இறைச்சி தந்தவரா?
ஆ ம் ஆ சமைச்சு இப்போ தான் சாப்பிட்டு.
சமையுங்கண்டு சமைச்சனீங்களா? ஆ யார் யார் ரெண்டு பேருக்கும் தான் சமையல் செய்கிறது.
ஓ
ஓ அப்போ இதுக்கு முதல் நீங்கள் எங்கே இருந்த நீங்கள் இந்த இந்த வீடு இந்த கூரை இந்த இந்த கூரையாலையெல்லாம் மழை நேரத்தில் நீங்கள் இருக்கல அது இதுக்குள்ள?
இருக்க இயலாதையா, இருக்க இயலாது.
ஆ
இந்த பாருங்க, இதில் இவர் படுத்து இவரை இங்கே போட்டுக்குவேன்.
ம்
இந்த தகனருக்கு தானே ஒழுகாது.
ஆ
அப்போ இவரை இப்படி போட்டுட்டு நான் இந்த இந்த மூலையில தாப்பா இருப்பேன். இந்த மூலையில தான் இருப்பேன், இந்த மூளைக்குள்ளே தான் இருப்பேன்.
ம்
இவர் இப்படி படுத்திருப்பார்.
ஆ ஆ
ம் இவர் இப்படி படுப்பார், இதுக்குள்ள ஒழுகாது. இப்படி படுத்த நான் இப்படி தான் இந்த ஒரு சொட்டு இடத்துல தான் இருப்பேன். நானும் எங்கெங்கெல்லாம் போய் என்னென்னவோ கேட்டு பார்த்துட்டு ஒருத்தரும் ஒன்றும் செய்யலை. கடைசி இந்த பொடியை என்கிட்ட நம்பர் வந்து பொடியன்னா
படியன் தான் தந்தது.
ம் நல்லா
என்ன என்ன உதவியை வந்து நீங்கள் எதிர்பார்த்து உதவி கேட்டு போனீங்க? என்ன உதவியை கேட்குறீங்க?
எனக்கு இந்த கூரையை கொஞ்சம் செஞ்சு தந்து எனக்கு ஒரு சி ஏதோ ஒரு என்னால் ஏன்டா ஒரு தொழில் செய்கிற மாதிரி எனக்கு ஏதாவது கொடுத்தீங்கன்னா காணும்.
என்ன தொழில் தெரியும் உங்களுக்கு?
நான் தோட்டம் செய்வேன், தோட்டம் செய்வேன், கோழி வளர்ப்பேன்.
ம் ம்
அப்படியே கொஞ்சம் எதுவும் இந்த முறையும் கெக்கரி தோட்டமெல்லாம் வந்துச்சு. எல்லாத்துக்கும் தோட்டம் கொடுத்தாங்க, செய்ய சொன்னாங்க. எனக்கு தண்ணி இல்லைப்பா.
ம்
இந்த தென்னங்கண்டு வச்சேன்னு இந்த பக்கத்து வீட்டில் அள்ளி அள்ளி ஊற்றிட்டு அந்த தென்னங்கண்டையும் வச்சேன்.
இது இதுக்குள்ளே இது எவ்வளோ காணி இருக்குது உங்களுக்கு?
இந்த இவ்வளோ வந்து அந்த வேலி அடைச்சி
இது உங்களுக்கு சொந்தமானது தானா?
யோ இவருக்கு
ஆ எவ்வளவு காணி இது?
இதான் அரை ஏக்கர் போல் முதல்ல கொடுத்த திட்டங்கள். அரை ஏக்கரு இப்போ ரெண்டாக பிரிச்சிருக்கு.
அரை ஏக்கரில் அங்கால மகளுக்கு கொடுத்துருக்குறீங்க அப்படியா?
ஓ அந்த காணி மகளுக்கு கொடுத்துட்டேன் நான்.
ஆ அங்கால இருக்கிறது உங்களோட மகள்.
ம் ஆனால் இருந்தாலும் எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் தம்பி என்னைய பராமரிக்கவே இவரை பராமரிக்கவே யாரும் இல்லை.
ம்
நானாக உழைச்சி நானாக சாப்பிடணும், நானாக உழைச்சி.
ஒரு பிள்ளை ஒரு பிள்ளை கொண்டு வந்துடுறது இல்லை.
நானாக உழைச்சி இவரை பார்த்தேன். எனக்கு வருமானம் வந்தால் நண்டு கொம்பனிக்கு போகிறதும் இவருக்கு வர நலமுறை காசும் தான்.
அது எங்கே இருக்குது இங்கே நண்டு கம்பெனி?
நாச்சிக்குடாவில் இருக்குப்பா பெரிய நண்டு கொம்பனி. வா வாகனம் வரும்.
இங்கே வாகனம் வரும், நீங்கள் அங்கே போய் வேலை செய்கிறது அப்படியா?
ஓ ஓ வேலை செய்யிட்டு இருபத்து மணி ஆகும், ஒம்பது மணி ஆகும் ஒரு நாளைக்கு.
எவ்வளோ ஒரு நாளைக்கு சம்பளம் கிடைக்கும்?
அதான் சொல்றேன், ஒரு நாளைக்கு நண்டு வாரது பெரிய நண்டாக இருந்தால் ஆயிரம் ரூபாய்க்கும் எடுக்கலாம்.
ஆ ஆ.
ஓ பெரிய நண்டாக இருந்தால் எடுக்கலாம் ஆயிரம் ரூபாய்க்கு. அந்த சின்ன நண்டுகள் காலுகள் குருணி காலுகள் எல்லாம் சதை எடுக்கணும்னா ஒரு நாளைக்கு முந்நூறுரூவாய்க்கும் எடுப்பேன். ஒரு நாளைக்கு இருநூற்றம்பது ரூபாய்க்கும் செய்வோம்.
அப்படியும் செய்யலாம்.
ஓ
ஆயிரம் ரூபா வரைக்கும் கூடினது ஆயிரம் ரூபா வரைக்கும் உழைக்கலாம்.
ஆயிரம் ரூபாய்க்கும் செய்யலாம்.
அது நண்டு வர்றதை பொறுத்து.
வர்றதை பொறுத்தா அதுவும் லீவு இல்லாமல் போகணும்.
ம்.
நான் இப்போ லீவு எடுத்துருவேன். ஞாயிற்றுக்கிழமை சேச்சிக்கு போகிறோன்னா லீவு எடுத்துருவேன். மற்றது இவருக்கு வியாழ ஒவ்வொரு வியாழனும் கிளினிக்கு போயே ஆகணும்.
ஆ ஆ.
கிளினிக்கு போய் இந்த ஊசி போட்டு மருந்து எடுத்தே ஆகணும். இல்லாட்டி போனால் இவருக்கு பழையபடி அந்த வருத்தம் வந்து ஆக்களை அடித்து வீட்டில் இருக்க இயலாது.
அப்படி அடிக்கிறதா ஆக்களுக்கு?
ஆனால் இப்போ இந்த மாதம் மாதம் கிளினிக்கு போகாட்டி போனால் அவருக்கு வருத்தம் வந்துடும். அப்போ அந்த கிளினிக்கு போகிற நாளையில் லீவ் எடுத்துருவேன் லீவ் எடுத்துருவேன்.
ஆ ஆ.
ஆனால் இங்கேருந்து போகிறேன்னா கூட தம்பி சில நாளைக்கு என்னோட பஸ்ஸு காசுன்னா நடந்து போவேன். இல்லாட்டி யாருக்கிட்டையாவது இப்படித்தான் பக்கத்தில் கெஞ்சி கிளறி சைக்கிள் வேண்டி கொண்டு போகிறது.
ம்.
இல்லாட்டி நடந்தே போய் நடந்தே வந்துடுவேன். அப்படி இருந்து ஒரு நாள் மயங்கி விழுந்துட்டார் அந்த ஊசிக்கு.
யாரு?
இவர் வந்து இப்போ நம்மளை வந்து ஒரு பொடியை தான் கொண்டாந்து விட்டு செஞ்சு வீட்டில்.
ரோ அங்கே ரோட்டில் விழுந்துட்டாரோ?
ம் அந்த ஊசிக்கு ஊசியும் இந்த குளிசையும் குடித்தா என்னப்பா செய்யும்? இன்னும் இருக்குது குளிசை, இன்னும் பத்து ரூபா பேக்கில் ஒன்று வச்சிருக்கேன் தான் இருக்குது.
ஒரு நாளைக்கு எவ்வளோ குளிசை கொடுக்குறோம் நீங்கள்?
ஏழு குளிசை கொடுக்கணும்.
ஒரு நாளைக்கு ஏழு குளிசை மூன்று நேரமோ இல்லை ஒரு நேரமோ?
ம் ஒரு நேரத்துக்கு நாலு குளிசை வரும், ஒரு நேரம் மூன்று குளிசை, இரவுக்கு ரெண்டு குளிசை.
இரவுக்கு ரெண்டு குளிசை.
ம்
இந்த குளிசையை கொடுத்தாதான் இவர் கட்டுப்பாடாக இருப்பார்.
கட்டுப்பாடாக இருப்பார்.
ஆ. இல்லாட்டி ஆள்
கஷ்டம் ஐயா.
கல்யாணம் செய்த பிள்ளைகள் இருக்கோ?
ஒரு புள்ள இருக்கு.
ஒரு பிள்ளை கல்யாணம் செய்ய பிள்ளையெல்லாம் நல்லா இருந்தவர் எவ்வளோ காலத்துக்கு இப்போ இந்த பிற
ம் கல்யாணம் கல்யாணம் செய்யலெல்லாம் நல்லா இருந்தார். ஏற்கனவே கதைக்கவும் மாட்டார், காதும் கேட்காது பிறப்புலையே. ஆ அப்போ கல்யாணம் செய்து வச்சு நல்லா இருந்தார்.
ஆ ஆ.
நல்லா இருந்து இவ என்ன செஞ்சா, இவர் இந்த வருத்தங்கள் வந்ததுக்கு பிற்பாடு ஏற்கனவே வருத்தம் தான், ஏற்கனவே வருத்தம்னாலும் இப்படி வருத்தம் இல்லை. இவர் என்ன செஞ்சார், கல்யாணம் கட்டணும்னா அவள் தாய் வீட்டை போனேன்னு சொல்லி அவருக்கு திரும்ப வீடு கேட்டா, திரும்ப கிணறு அதெல்லாம் கட்டித்தர சொன்னால் என்னால் ஏறாது. அப்போ இப்படி வந்துட்டு அம்மா வீட்டை போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு வரையில்லை. யாழ்ப்பாணம் தான் அவர் இருக்கிறார். அதோட பிடிச்ச மனநோய் தான் இப்போ அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக போகுது.
நீங்கள் திருமணம் செய்து வச்சீங்களா இல்லை ஆ அவையிலே விரும்பி செய்தோ?
நாங்களாக செய்து வச்சோம்ப்பா. நாங்கள் ம் வீடு இல்லையா கிணறு இல்லையா அப்படின்னு கே கேட்குறா.
செய்து வச்சோன்னா உங்கள்கிட்ட சீதனம் கட்டுவாவா? என்ன வீடு கிணறு எல்லாம் தந்தால் நான் இவரோட வாழுவன், இல்லாட்டி விட்டுட்டு போய்.
அப்போ இல்லையா அதை விட இப்போ சொல்கிறா இவருக்கு நோய் ஆயிடுச்சு, ஒவ்வொரு கிழமையும் தனக்கு கிளினிக் கொண்டு போயிடாரு.
ஆ ரெண்டு ஒன்று
ம் இப்போ அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கிட்ட ஆகுது நான் கிளினிக்கு போய்.
பிரிஞ்சு அஞ்சாறு வருஷமா இவ இவை பிரிஞ்சு
ஓ பிள்ளைக்கும் அஞ்சு வருஷம் ஆகும், அஞ்சு வயசாச்சு பிள்ளைக்கும்.
அதுக்கப்புறம் வந்து பார்க்கவும் இல்லை, தொடரவும் இல்லை.
விட்டு தொடரமுல ஒருக்கா சாக பிழைக்க கிடந்து அவ்வளோ வருத்தமாக இருந்தார். ஃபோன் தொடரும் இல்லை, ஃபோன் நம்பரும் இல்லை, எடுத்தாலும் கதைக்கவும் மாட்டாங்க. அப்போ நீ இவரை நான் விட்டுட்டு நான் எந்த சுகாதாரத்தில் போயிட்டு எப்படி நான் இருக்கலாம்னு இருக்க ஏழுமா ஐயா? இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து.
அப்போ இந்த கோழி கறி தந்த அண்ணேன்னு சொல்லி அவர் தான் உங்களுக்கு தொடர்படுத்தி தந்தது.
ம் ஓ
ஓ, எனக்கு வந்து எங்களோட தர்மபுர பகுதியில் இருக்கிற நித்தேசன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளை வந்து விடிய அவசரமாக வந்து கோல் எடுத்து சொல்லியிருந்தார்.
ம் ஓ
என்ன ஒரு இல்லைன்ற ஒரு கஷ்டமான எல்லா பாட்டில் ஒரு குடும்பம் ஒன்று இருக்குதாம், விதியான கஷ்டமாக நீங்கள் ஒருக்கா போய் பாருங்கள், போய் பார்த்து ஒரு உதவி ஒன்று செய்யுங்கன்னு சொல்லி.
ம்
அப்போ அதை தான் நான் கேட்டுட்டு வந்தேன். நான் வந்து பார்க்கல அம்மா இந்த இந்த இடத்துல தான் இருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்கிறா.
ம்
இதுதான் உங்களோட நிரந்தர இடம்.
ஓ
சரியம்மா, இப்போ நான் எப்படி உதவியை பெற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பதிவு செய்து இந்த வீடியோ பதிவை போட்டு அது வந்து யூடியூப் ஃபேஸ்புக்குன்னு சொல்லி ஃபோனில் அப்படி தட்டி பார்க்கக்கூடிய மாதிரிக்கு வேறு பார்க்கக்கூடிய மாதிரிக்கு வந்தால் அதை பார்த்து யாராவது உங்களோட நிலப்பாட்டை தெரிஞ்சு கொண்டு அதில் உங்களோட கஷ்ட நிலப்பாட்டை தெரிஞ்சு கொண்டு முன் வந்து யாரும் உதவி செய்தால் அந்த உதவியை பெற்றுக் கொடுக்குறதான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிற உதவி.
ம் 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 ம்
அப்போ நீங்கள் என்ன மாதிரியான உதவியை எதிர்பார்க்குறீங்க?
ம் எனக்கு என்ன தெரியுமாப்பா, எனக்கு இந்த வீட்டையும் செஞ்சு தந்து, எனக்கு பெருசாக பங்களா கட்டணும், க பெயிண்ட் அடிக்கணும், அது இது செய்யணும் இல்லை. எனக்கு இந்த கூரையை மட்டும் போட்டு கொடுத்து நிம்மதியாக சமைச்சு சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கிறதுக்கு இந்த கூரையை போட்டு தந்து எனக்கு ஒரு சின்ன தொழில் செய்கிற மாதிரி ஒன்று செஞ்சு, இல்லாட்டி ஒரு குழாய் அடித்து தந்தீங்கன்னா நான் தோட்டம் கிட்டம் செஞ்சு ஒவ்வொரு நாளும் ஒரு அஞ்சூறுரூவாய்க்கு வருமானம் வந்தாலும் எனக்கு காணும்ப்பா. ஏன்னு சொன்னால் இவரை வச்சு நீ இவருடைய செலவு ஃபுல்லாக நான் தான் உடுப்படுக்கிறேன்னா, தலைமையில் வெட்டுறேன்னா, ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போய் எல்லாமே ஊற்றி ஊற்றி தான் இந்த பக்கத்து வீட்டு.
இதெல்லாம் தண்ணி அள்ளி கொண்டு வந்து ஊற்றி தான் செய்திருக்கிறீங்களா? வாங்க, நான் அம்மாவோட காணிங்க இருக்கா காட்டுவோம். அம்மா வந்து அஞ்சு பிள்ளையில மூத்த பிள்ளைய வந்து இயலாத ஒரு நிலப்பாட்டில் வச்சு பார்த்து கொண்டு இருப்பதாக வந்து தெரிவிக்கிறா.
ஓ
மேலே அவரோட வீட்டை வந்து பார்க்கல கஷ்டமான நிலப்பாட்டில் இருப்பதாகத்தான் தெரியுது. மரவள்ளி வச்சிருக்கிறீங்க, இதுக்கெல்லாம் தண்ணி எங்கே?
தண்ணி காணாதுய்யா, எவ்வளோ தான் அவங்கள கிணத்துகள்லையும் அள்ளி ஊற்றுறது.
எங்கே? அங்கே பக்கத்து வீடு.
இந்த ம் அங்கேயும் தண்ணி வத்திருச்சு.
ஆ ஆ
மழை வந்துச்சுன்னா கொஞ்சம் வந்துடும்.
ஓ, இதில் வந்து பார்த்தா திட்டத்தில் கொடுத்த வீடு எல்லாருக்குமே அந்த லிண்டர் மட்டத்தோடு நிற்கிது.
மழை
ஆனால் நீங்கள் அதுக்கு மேலே கட்டி இருக்கிறீங்களே, முயற்சியானாக்களா என்னண்டு உங்களோட கை காசை போட்டு கட்டினீங்களா?
ஓ ஒரு மாடு ஒன்று இருந்துச்சு, ஒரு மாடு ஒரு ஆடு, அதை கொடுத்து போட்டு மிச்சத்தை கட்டுனே தருவாங்க.
ஆ ம் மாடை மாடையும் வித்துட்டீங்களே, அது அது அதுவே ஒரு சிறப்பான வாழ்வாதாரமே.
எத்து அது என்ன செய்ய, இருக்க வீடு இல்லையா, மாட்டை வச்சு என்னய்யா செய்ய?
ஆ
அப்போ அதுதான் இதை வச்சு பாருங்க.
ஆ
இதுக்கும் இந்த காதில் கிடந்த தோடை தான் அடைய வச்சேன். வச்சு இந்த கிடுகும் தடியும் எல்லாம் வாங்கினேன் ஐம்பதாயிரம்.
ஆ
அதை சாப்பிட்டு இருந்தாலும் சாப்பிட்ருக்கலாம்ப்பா ஒழுங்கா. அதை கொடுத்து அதை மேய்ஞ்ச என்னன்னா வீட்டில் நிம்மதியாக இருக்கலான்னு.
எவ்வளோ காலம் மேய்ஞ்சு?
இது மேய்ஞ்சி இப்போ ஒரு நாலு அஞ்சு மாதம்.
ஆ, நாலஞ்சு மாசமா. ஆனால் உங்களுக்கு நீங்கள் நினைச்ச மாதிரி அது ஒழுக்கு இல்லாமல் இருக்கையில.
ஐயோ ஒரு சொட்டு தண்ணி வெளியே போகலப்பா.
ஆ ஆ ஆ
ஒரு சொட்டு தண்ணி போகுதில்லை வெளியில்.
சொட்டு தண்ணி வெளியே போகுது இல்லை.
ம் நானும் இந்த தரப்பால் ஒன்று இந்த இந்த பொடியை தான் தரப்பால் தந்து தரப்பாலையும் போட்டோம். அது தரப்பால் போட்டும் தரப்பாலும் எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு.
ஓ, அம்மா வந்து சின்ன சின்ன தோட்டங்கள் வந்து செய்திருக்கிறா. இதில் வந்து பார்த்தா இந்த கத்தரி.
அந்த அதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அள்ளுவேன் வைப்பேன்.
ஆ
போன வருஷம்லாம் அவங்க கிணத்துல அள்ளி இதில் வெண்டி கத்தரி மிளகாக்கன்று எல்லாம் வச்சேன். இந்த முறை அவங்களோட கிணத்துலையும் கொஞ்சம் தண்ணி அப்படி இப்படியா இருக்குதே, ஒன்றும் செய்ய இயலாது தானே அப்படின்னு தென்னங்கன்று கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி ஊற்ற சொல்லுவாங்க.
ஆ கரண்ட் இல்லைண்ணே.
ம் இல்லைப்பா, அரிக்கன் வச்சுக்கிருவேன்.
அரிக்கன்
இந்த விளக்கு கொளுத்திக்குவேன்ப்பா.
ஆ ஆ அரிக்கன் லாம்பு.
ம்
ஓ, அப்போ அம்மா வந்து தன்னால் இந்த சஜித்திர வீட்டு திட்டம் என்ன, அந்த வீட்டு திட்டத்தில் வந்த திட்டத்தை மேலே நார்மலாக அங்கங்கே எல்லா இடங்கள்லையுமே இப்படியே தான் இருக்குது இந்த வீட்டு திட்டம்.
ஓ
அப்போ அதை
இவ்வளோத்துக்கு முழங்காலுக்கு தண்ணி நிற்கும். இதுக்குள்ளே மழை பேஞ்சா முழங்காலுக்கு இவ்வளவும் தண்ணி, இது அவ்வளோ ஊற்றும்பா.
ஒழுங்கி வர்றதால் ஒழுகி வர்றது தண்ணி.
அதான் சொல்கிறேன், இந்த இந்த ஒரு கொஞ்சம் இடம் மட்டும்தான் இருக்கும். அதில் இவரை இதில் போடுவேன் படுக்க. இவரை இதில் போட்டுட்டு தான் நான் அங்கே படுத்திருப்பேன் இரவைக்கு. அந்த ஒரு மூளை மட்டும் ஒழுகாமல் இருக்கும் அந்த மோட்டு தகரத்துக்கிட்ட.
வேறு இடங்கள் உங்களோட அங்கால உள்ள மகள்கிட்ட வீட்டில் போய் போய் தங்குறது இல்லையா?
அங்கே அங்கே தான் கொஞ்சம் படுத்தேன். அந்த அவரு கொஞ்சம் இந்த அப்படி பொடி இங்கே நான் போகிறதில்லை. ம்
ஆ
இப்போ இந்த பொடியன் பக்கத்து வீட்டு பொடியன்னு சொல்லி வந்தாங்கன்னா படுங்கம்மா அப்படின்னு. எனக்கு அது விருப்பம் இல்லையா, பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் நீ அடுத்த வீட்டில் படுத்துக்கிட்டு படுக்கிறது.
ம் அதால் இதுக்குள்ளேயே நீங்கள் இருந்து கொள்வது.
போட்டோ.
ஓ, அப்படி இதுக்குள்ளே இருக்கிறபடியாக தான் இப்போ நான் என்னத்தை வந்து பார்க்குறேன்னு சொன்னால், இப்போ எல்லாரும் திட்டத்தில் வந்து கொடுத்தது வீடு, ஆனால் வீட்டை மினக்கட்டு காசு கொடுத்து மேய்ஞ்சிருக்கிறா.
ம் ம்
இப்போ மேய்ஞ்சி இதெல்லாம் செய்தபடியாக இப்போ அந்த வீடு தேவைன்றபடியாக தான் இதுக்குள்ளே வந்து மேய்ஞ்சி இருக்கிறா. அப்போ வீடு
முத மேயாததுக்கு முத இதில் நாலு இந்த தகரமெல்லாம் கட்டி இந்த ஒரு வீடு மட்டும்தான் இருந்துச்சு.
ஆ
அந்த ஒரு வீட்டில் அந்த மூலையில் அடுப்பு மூட்டுவேன், அந்த மூலையில் படுத்துக்கொள்ளுவோம் நாங்கள். அது பாடு தான் இதை மேய்ஞ்ச என்னன்னா முழு
ம் இதுக்கு முதல் இந்த திட்டம் வர்றதுக்கு முதல்
திட்டம் வாரத்துக்கு முதல்ல திட்டம் வாரத்துக்கு முதல்ல அந்த வீட்டில் தானேப்பா இருந்தோம்.
இப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பிரச்சனை. ஒரு சிலர் வந்து இது அப்போ அங்கே அங்கால ஒரு மகள்ன்னு சொல்லி ஒரு ஆள் வந்து இருக்கிறா.
ம்
அப்போ அவையல்ற வீட்லேயும் வந்து இப்போ வசதி என்று சொல்கிறதுக்கு இல்லை. அதே மாதிரி அம்மாவோட பிள்ளைகள் எல்லாருமே ஒரு கஷ்டமான நிலைப்பாட்டில் தான் இருப்பதாக யாராலையும் எந்த ஒரு உதவியும் இல்லை உங்களுக்கு, அப்படித்தானே அம்மா?
ஓ
சரி, அவள் வந்து உதவி அப்படின்னு சொல்லி தனக்கு இல்லாத ஒரு நிலப்பாடு இருக்கிறதால தான் நான் உங்களுக்கு கொள்
அப்படி பிள்ளைகள் வந்து ஐயா நாலு பிள்ளைகளும் எனக்கு உதவி செய்ய மறந்தா நான் இப்படி இருக்க வேண்டியது இல்லை.
ம்
எப்படியோ ஒரு நாலு தகரங்க மாதிரி இன்னும் நீ ரெண்டாயிரத்தை போடு, நான் ரெண்டாயிரத்தை போடு, தகரத்தை போடுவோம், அம்மா அப்படி இருக்கும் செய்து தந்துடுவாங்க.
ம். நீங்களும் கேட்கறது இல்லை.
நான்
இல்லை கேட்டு பார்த்தா நீங்கள்?
கேட்டும் பார்த்தேன், கேட்டு பார்த்தேன் பிள்ளைகளுக்கு தெரிய தானேப்பா வேணும்.
ஆ.
அம்மா இருக்கிற நிலப்பாடு பிள்ளைகளுக்கு தெரிய தனியாவே.
அப்போ உங்களுக்கு வேறு யாரும் இந்த உங்களோட செலவு இந்த பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. நீங்களே தான் உழைச்சி நீங்களே தான் அவரையும் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
அப்போ ஓ
கணவர் இறந்த எவ்வளோ காலம்?
அவர் இருந்து இந்த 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 இருபத்தி ஏழாம் தேதி வந்தால் மூன்று வருஷம்.
இருபத்தேழாம் தேதி வந்தால் மூன்று வருஷம்.
இந்த இருபத்தி ஏழு வந்தால் மூன்று வருஷம்.
அவர் இருக்கிற நேரம் உங்களுக்கு அவர்கிட்ட சப்போர்ட் இருந்தது.
அவர் இருக்கையில் அவர் உழைக்க போவார், நான் உழைக்க போவேன். எந்த காசும் அவர் எதிர் எதிர்பார்க்க மாட்டார்.
ம்.
அவர் பார்ப்பார் அப்படி. ஆனால் குடிப்பார் தான், குடித்தாலும் அடுத்த வீட்டுக்கு ஒரு நேரம் உப்புக்கு போ புளிக்கு போன்னு அனுப்ப மாட்டார்.
அப்படி வச்சிருந்தவர்.
ஓ
இந்த முகவரி என்ன முகவரி அம்மா?
ஸ்கந்தபுரம் மணியங்குளம்.
ஜேசம்மா உங்களோட பதிவு வந்து நான் எடுத்திருக்கிறேன். அம்மா வந்து உண்மையான ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் தான் இருக்கிறா. இந்த வீட்டில் வந்து அவாவுக்கு அஞ்சு பிள்ளைகள்னு தெரிவிச்சிருந்தா ஒரே ஒரு பிள்ளை. அப்போ இந்த பிள்ளையாலையும் உதவியில் மூன்று ஆம்பளை பிள்ளைகளும் ரெண்டு பொம் பெண் பிள்ளைகளும், அதில் வந்து ஒரு பிள்ளை ஏழாவது நிலைமையில இருக்கிற, அப்போ ரெண்டு படிகளும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் வெளியே இருக்கிறோம்.
ம்
இப்போ யாராலையும் தனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. பக்கத்தில் உள்ள ஒரு அண்ணா எங்கட பகுதியில் இருக்கிற அவர் பக்கத்தில் வேறு வீட்டுக்கு கடை வச்சிருக்கிறார்.
யாருப்பா?
அப்படியா? தொடர்பு தாங்க சொன்னால்
ஓ அந்த அந்த கோழிக்கு இப்போ ஒரு ஒரு கிழமை தான் போட்டு.
கோழி கடை ஒன்று போட்டிருக்கிறார்.
ம்
அவர் ஒரு சின்ன ஒரு கொட்டில் மாதிரி போட்டு அதுக்குள்ளே ஒரு கோழி கடை ஒன்று போட்டிருக்கிறார். இப்போ அந்த கோழிக்கடை போட்ட அண்ணா தான் எங்கட பகுதியில் இருக்கிற ஒரு ஆள்கிட்ட தொடர்பு கொண்டு இப்படி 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 ஒரு பிரச்சனையில் ஒரு ஆள் இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னோன்னே நான் அப்போ பார்த்துட்டு வந்து வந்தது. இங்கே வந்து வந்து பார்க்க உண்மையிலேயே ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் வந்து தான் அம்மா இருக்கிறா. இப்போ அம்மாவுக்கு யாராவது உறவுகள் வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை வந்து செய்யலாம். என்ன உதவியம்மா நீங்கள் எதிர்பார்க்கறது?
எனக்கு ஐயோ எனக்கு இந்த வீடு தாயா வேணும்.
இந்த
வீடும் ஒரு குழாயும் அடிச்சு தாங்க, தோட்டம் செய்ய. அது ரெண்டையும் செஞ்சால் எனக்கு போதும். எனக்கு பெயிண்ட் அடிச்சோ கீழுக்கு நிலம் இழுத்தோ ஒன்றும் வேணும்.
நீங்கள் குழாய் கிணறு அடிக்க எவ்வளோ முடியுது?
என்ன மாதிரி தெரியலப்பா.
ஏதாவது ஒரு உதவியை பார்ப்போம். ஏதாவது உண்டு. இப்போ நான் சுவராக சொல்ல மாட்டேனம்மா, நான் இது வர மாட்டேன்.
ம்
இப்போ உங்களோட பிரச்சனையை கதைச்சு பதிவு செய்திருக்கிறேன்.
ம்
அம்மா இப்படித்தான் இயலாதபடியன் அவன் நீங்கள் ரிப்போர்ட்டும் வந்து காட்டியிருக்கிறீங்க, டபுள் லெட்டர்களையும் காட்டியிருக்கிறீங்க.
ம்
அதே மாதிரி இந்த பகுதியில் இருக்கிற ஒரு சிலரையும் வந்து கேட்டிருந்தேன்னா உண்மையிலேயே அம்மா கஷ்டமான ஒரு நிலப்பாட்டில் தான் இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு மேலே அம்மாட்ட ஒன்றும் கேட்கறதுக்கு இல்லை. அவளோட விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறா. இப்போ இந்த வீட்டையும் வந்து பார்த்துருப்பீங்க. ஒன்று இந்த வீட்டு கூரையை செய்து கொடுக்கல, கூரையை செய்து கொடுக்கலாம். அதே மாதிரி தோட்டம் செய்கிற ஆர்வமும் இருக்குது. அந்த கிணறை வந்து செய்து கொடுத்தாலும் ஏதாவது ஒன்றா செய்து கொடுக்கக்குள்ள அவள் அதில் வந்து முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ
தங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். வேறு என்னம்மா, இப்போ நான் வந்து பதிவு செய்து போடுறேன்.
ம்
அதை விட வேறு எதுவும் உதவி வந்தால் உங்களுக்கு அதை பெற்றுத்தாரேன்.
ம்
இப்போ ஒரு ஆரம்பத்துக்கு ஒரு உதவி ஒன்று வழங்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன உதவியாக இருந்தால் அது ஓகேயா இருக்கும்?
அவங்கள கடையில் தான் கடனுக்கும் வேண்டுங்க. அந்த காசு சம்பளம் வேலை செஞ்சு காசு எடுக்கையில் கொஞ்சம் கொடுத்தேன். அந்த மூலையில் ஒரு கடை இருக்குது.
ஆ, பக்கத்தில் உள்ள கடை இருக்குது, அந்த கடையில் வந்து பண்ணுறது. நீங்கள் நண்டு கம்பெனியில் வேலை செய்து கொண்டு இருக்கிறீங்க.
ஓ இப்போ ரெண்டு மாசமாக வேலை இல்லை, நண்டு இல்லை போல்.
ஆ
நண்டு இருந்தால் ஃபோன் எடுப்பாங்க போகிறது.
ஆ
அந்த வீடு திருத்தி எனக்கு ஒரு கிணறு தந்தால் ஒரு தொழில் செய்கிற மாதிரியும் போயிடும், எனக்கு வீடு வந்த மாதிரியும் போயிடும். நான் இப்போ அங்கங்கே அலையாமல் ஒரு தோட்டத்தையோ எவ்வளோ முடியும் எனக்கு தெரியாது ஐயா.
எவ்வளோ முடியுமா நினைக்கிறீங்க இந்த வீடு? ஓ, அம்மா வந்து சும்மா காட்டு தடியை வெட்டி போட்டு இது எவ்வளோ உள்ள நீங்கள் போட்ட நீங்கள் இந்த அம்
ம் இது ஐம்பதாயிரம் போணுச்சுப்பா. ஐம்பது அறுபது போயிருச்சு இதுக்கு.
அறுபதாயிரம்
தோடை விற்று தான் இதை செஞ்சேன் நான், அடைய வச்சு.
அறுப ஓ அறுபதாயிரம் ரூபாய்க்கு அவ மேலே போட்டிருக்குறா. ஆனால் போட்டால் பார்த்தா
போட்டும் பாருங்களேன், ஒரு சொட்டு தண்ணி மழை பெய்யல நீங்கள் வந்து பார்க்கணும். இதை முள்ளு தண்ணி முழங்கால் அளவுக்கு இருக்கும்.
மழை பெய்தா முழு தண்ணியும் இதுக்குள்ளே தான் நிற்கும். ஏன்னா இந்த கூரையில பாடை வந்து புல இந்த இவ்வளத்துக்கு இவ்வளவு சாய்வுக்கு ஒழு கிடுகுல போடுறது வந்து நல்ல சாய்வாக இருக்கணும். இப்படி நீளமாக வந்ததுன்னு சொன்னால் அது கட்டாயம் ஒழுகும் ஒரு தண்ணி.
என்ன இப்போ இங்கே ஒரு இடம் இல்லையா, ஒரு இடம் இல்லையே.
அப்போ உங்களுக்கு இந்த உங்களுக்கு இந்த இதை போட்டு தந்தவன் சொல்லலையே இது போட்டு நிற்காதம்மாண்டு.
ஓ சொல்லலையே சொல்லலையே.
ஆ, அவன் சும்மா வேலை செய்யறதுக்காக செய்துட்டு போயிட்டான்
போட்டுட்டு ஊசி காலை ஏற்றி இருக்காம ஒரு சொட்டு தண்ணி வெளியே போகணுங்க. போட்டு ஒரு ஒரு மாதம் இருக்கும், ஒரு சொட்டு தண்ணி வெளியே போகலை. இவ்வளவும் இந்த வீட்டுக்குள்ள தான் ஐயா.
வீட்டுக்கு.
சமைச்சு வச்சுட்டு நண்டு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டேன், வாரேன் சாப்பிடவும் இல்லை ஆள், ஃபுல்லாக சோறெல்லாம் தண்ணி, கறியெல்லாம் தண்ணி, மழை தண்ணி.
ஓ, அம்மாவுக்கு வந்து போட்டு கொடுத்தால் என்னன்னு சொல்லியிருக்குன்னா ஒரு சொட்டு தண்ணி உள்ளுக்கு வராது, ஊசிக்கால் போட்டிருக்கிறோம் நம்ம ஆண்டு.
ம்
அம்மா சொல்றா ஒரு சொட்டு தண்ணி வெளியே போய் எல்லாம் உள்ளுக்கு வந்து.
ஆக பெரிய மழை வந்தால் இந்த தகரம் துண்டு தகரங்க அதை தூக்கி தம்பி இந்த பாருங்க, ஆக மழை வந்தால் இந்த பாருங்க அந்த தடி அடுக்கி இருக்கேன்.
ம்
இதுக்கு மேலே தகரத்தை வச்சு இப்படி வெளியில போகிறதுக்கு வச்சிருவேன் தண்ணி.
ஆ,
இந்த பாருங்க, அதுக்கு தான் தடிகள் அடுக்கியிருக்கேன்.
இது சாமான்கள் எல்லாம் மேலே தூக்கி வச்சிடுறது.
இது இல்லை, இந்த தகரத்தை இப்படி வச்சு வெளியில வச்சா இதுல ஒழுகுறது இங்கிட்டு ஒழுகும், நான் இங்கே படுத்துக்குவேன்.
ஆ ஆ ஆ இதுவும் ஒரு கூரை மாதிரி தகரத்தை வச்சுக்கிட்டா இருக்கு.
ஓ கூரை தான் போட்டு வச்சிருந்தேன்.
ஆ ஆ இப்போ நீங்கள் ஒரே ஒரு வேலை செய்யலாம். உங்களுக்கு யாரும் முன் வந்து உதவி செய்தால் அந்த உதவியை வந்து பெற்றுத்தாரன்.
ம்
அதுக்கு முதல் தரப்பால் கேளுங்க. ஒரு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா ரெண்டு தரப்பால் வேணாலும் இல்லை ஐயாயிரம் ரூபா ஒரு தரப்பால்
தரப்பால் போட்டு போட்டு கிழிஞ்சு போகுது ஐயா, கிழிஞ்சு.
காற்றுக்கு கிழிஞ்சு போகுது.
இந்த பாருங்க போட்டு இந்த பொடியேன் பயிறு காய வச்ச தரப்பாலை கொண்டாந்து போட்டுச்சு மலைக்கு. இந்த பாருங்க கிழிஞ்சு தொங்குது.
ம், அட்டிக்க பிச்சு விட்டுரும் மேலே.
நாலு தரப்பால் போட்டுட்டேன்ப்பா. ஓ நாலு தரப்பால் போட்டுட்டேன், நாலும் கிழிஞ்சு போச்சேப்பா. என்ன செய்யறது எனக்கு? ஐயோ என்ன இல்லாட்டி இந்த வீட்டில் இருக்கிறது இந்த மாறி மழை வாத்துக்கள் நான் மண்ணை கிண்ண வெட்டி போட்டு மொழுகிடுவேன். சீ கீழுக்கெல்லாம் எனக்கு ஒன்றுமே தேவையில்ல, சீமந்து கீமந்து தேவையில்ல, பூச்சி வேலையும் தேவையில்ல, ஒரு வேலையும் தேவையில்ல. கூரையை மட்டும் எனக்கு போட்டு தந்தீங்க பெரிய புண்ணியமாக போயிடும். அன்னைக்கு பாம்பு பங்குன படுத்திருக்கும் பெரிய சாரை, இங்கே படு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு பெரிய சாரை, ஒன்றுமே இல்லை ஐயா.
எதில்? ஓ, கதவும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்போ எல்லாம் வரும்.
அம்மாட நிலப்பாடு வந்து உண்மையான ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் வந்து இருக்கிறா. அவாக்கு வந்து வேறு இடங்களில் இருக்க இயலாத ஒரு நிலப்பாடுன்றபடியாக தான் இந்த வீட்டையே தயார் செய்து தன்னோட தன்னோட தோடுகள் மற்ற ஏதோ ஆடு மாடை வித்தனீங்களா? என்ன வித்தனீங்க?
மாடு ஒரு ஆடு விற்று தான் இந்த இது கொஞ்சத்தை.
மாடு என்ன பால் மாடா?
ஓ,
பால் மாடு என்ன விலைக்கு வித்தனீங்க?
அது அப்போ விற்றே இருபதாயிரத்துக்கு கொடுத்தேன்.
ஓ, நாலஞ்சு வருஷத்துக்கு முதல் உங்கள்கிட்ட இந்த பால் மாட்டை விற்று விட்டுட்டீங்க.
ஓ, ஒரு மாடு ஒரு ஆடு வாழ்வாதாரமாக இருக்கும்.
இப்போ அது இருந்தால் ஒரு வாழ்வாதாரமாக இருக்குமல்லோ?
இது இல்லையே, இருக்கு எங்கே போகிறது நான்?
இருக்கிறதுக்காக விற்றீங்க.
ம், இருந்து வீடை கட்டிட்டா நிம்மதியாக இருக்கலாம் ம் அப்படின்னு தான் நினச்சேன்.
இப்போ இருக்கிறதுக்கும் ம்
இப்போ இந்த வீடை கூடி நான் ஐம்பதாயிரம் செலவழித்து மேய்ஞ்சதுன்னா நமக்குன்னு ஒரு வீடு இருந்தால் இருக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் செஞ்சேன்.
ம்
இது இப்படி இருக்கு.
சரி பார்ப்போம். அவள் நண்டு கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போய்த்தான் இப்பயும் அவளோட வாழ்க்கையை வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். யாராவது உறவுகள் உங்களால் வந்து இந்த வேலை திட்டத்தை வந்து செய்து கொடுக்க முடிஞ்சால் அவள் நிலப்பாட்டை வந்து பார்த்துருப்பீங்க. செய்து கொடுக்க முடிஞ்சால் செய்து கொடுத்தீங்கன்னா அவளுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அவள் பல வழிகளில் முயற்சி செய்திருக்கிறா, காசாக செலவழிச்சிருக்கிறா இந்த வீட்டு கூரையை போட்டு இந்த வீட்டுக்குள்ளே நிம்மதியாக இருந்துடலாம்னு சொல்லி. ஆனால் அவள் எதிர்பார்த்த மாதிரி கூரை வந்து நிற்கல. கூரையில பாடு வந்து உயர இருக்கிறதால இப்படி உழவனும் இப்படி இருக்கிறதால அது தண்ணி நார்மலாகவே வீட்டுக்குள்ளே வந்து இறங்கி கொண்டிருக்கு. அப்போ அவள் எதிர்பார்த்த மாதிரி அது வீணான காசாக போயிட்டு இந்த வேலை என்ன.
ம், ஓ,
ஓ, எந்த ஒரு பிரியோசனமும் இல்லாமல் சும்மா வெயில் காலத்தில் வெயில் விழாமல் இருக்குது ஒழிய மழை விழுகுது.
மழை விழுகுது.
ஓ, அப்போ அப்படி ஒரு நிலப்பாட்டில் இருக்கிறா. அப்போ இன்றைய தினம் வந்து அம்மாவுக்கு ஒரு உதவியை வந்து வழங்குவோம் அப்படின்னு சொல்லித்தான் வந்த நான். ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள், நோர்வே ஒஸ்லோன். நோர்வேல வந்து ஒஸ்லோன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுஜிதா சாரி சுஜிதா அண்டன் ஜூட்ஸ் சுதி சுஜிதா அண்டன் ஜூட்ஸ் என்று சொல்லக்கூடிய வாட ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் நோர்வே ஒஸ்லோன் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அவருடைய தந்தை பாலசுந்தரம் அப்பா பாலசுந்தரம் என்று சொல்லக்கூடியவர் வந்து என்னை வந்து நேராக கூப்பிட்டு அவர் இருவாளன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறார். அப்போ அங்கே போய் நேரடியாக அவரை சந்திச்சிருந்தேன். இப்போ சந்தித்த இடத்துல ஒரு தொகை பணத்தை வந்து தந்திருந்தார். இங்கே உள்ள உறவுகளுக்கு அந்த நாளில் வந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சாப்பாடு வந்து வழங்குங்க, உணவு வந்து வழங்குங்க, அதே மாதிரி யாராவது ஒரு குடும்பங்களுக்கு வந்து உதவி ஒன்று செய்யுங்க அப்படின்னு சொல்லி பணத்தை வந்து தந்திருந்தார். சரியம்மா, இப்போ அம்மா வந்து ஆரம்பத்தில் ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் இருக்கணும், கட்டாயம் உதவி தேவையான உறவுகள் போய் பாருங்க அப்படின்றதால தான் வந்து பார்த்தேன். உண்மையிலேயே அவள் வந்து ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் தான் இருக்கிறா. இப்போ அவளோட கஷ்டத்தை கருத்தில் எடுத்து ஐம்பதனாயிரம் ரூபா பணத்தை வந்து வழங்குறேன், இது ஒரு எண்ணி உறுதி செய்யுங்க எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சுஜிதா அண்டன் யூட்ஸ் என்று சொல்லக்கூடிய வாட அந்த ஒன்பதாவது ஆண்டு நினைவில் அவருடைய தந்தை பாலசுந்தரம் என்று சொல்லக்கூடிய அவருடைய அப்பாவால் வந்து நோர்வே ஒஸ்லோன் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து இந்த உதவி வந்து வழங்கப்பட்டது. இந்த உதவியை வழங்கிய அவருடைய தந்தைக்கு வந்து என்னுடைய நன்றிகளையும் அதே மாதிரி அவருடைய மகள்கிட்ட ஆத்மா சாந்தியடைய இறைவனை வந்து பிரார்த்திக்கிறோம்.
நீங்கள் ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா அவைகளுக்கு, இந்த பண உதவியை செய்தவர்களுக்கு?
அந்த பணத்தை உதவி செஞ்சு இன்றைக்கு நாளில் இந்த பணத்தை கொடுத்து உதவி செஞ்ச பிள்ளைகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமில்லை, இன்னும் ஆண்டவர் தாமே அவர்களை அதிக அதிகமாக ஆசீர்வதித்து என்ன போல அனு அநேக பேருக்கு அவர்கள் கொடுத்து உதவி செய்கிற கரங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக நான் சொல்கிறேன்.
சரியம்மா, பணத்தை ஒருக்கா எண்ணி உறுதி செய்து கொள்ளுங்களேன். இவ்வளவு தந்த நான் எண்ணிட்டீங்களா?
ம் சரிப்பா.
எண்ணுங்க, எவ்வளோ இருக்குது அப்படின்றத எண்ணி இருக்கா பார்த்தீங்கன்னா.
ம் சரிப்பா.
உண்மையாகவே சரியாக கரெக்டாக எண்ணி எண்ணி தான் எடுத்துனீங்களா? இல்லை எண்ணின மாதிரியே எனக்கு தெரியலை.
ம் ம்
நானே ஒருக்கா எண்ணி தரேன் பாருங்கள். சரியா? அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது. சரியா?
ம்
ஐம்பதனாயிரம் ரூபா பணம். அப்போ இதை என்ன தேவைக்கு பயன்படுத்துவோம்னு இருக்கிறீங்க?
இல்லையா, வீட்டுக்கு கொஞ்சம் சாமான் வண்டி போடுவேன்,
வீட்டுக்கு கொஞ்சம் சாமான் பண்ணி போடுவீங்க மற்ற.
சாமான் வண்டி போடுவேன். அப்பாட ஆண்டு வரும், அதுக்கு செலவுக்கு.
ம் ஆண்டு வருது, அதுக்கு ஒரு சமையல் ஒன்று செய்யணும்.
ம்
சரி, அப்போ நீங்கள் செய்யுங்க.
ம்
இந்த வீடியோ பதிவை போட்டு அதனூடாக யாராவது உங்களுக்கு வந்து முன் வந்து உதவி செய்தால் அந்த உதவியை வந்து பெற்றுத்தரணும். உங்களோட நிலப்பாட்டை வந்து பதிவு செய்திருக்குது.
ம்
அம்மாட வீடு இதுதான். யாராவது உறவுகள் ஒரு குழாய் கிணறு கேட்டிருக்கிறா, இல்லாட்டி இந்த கூரை வேலை, இந்த கூரை வேலை
அந்த கூரை வேலையை தாப்பா எனக்கு இந்த இது ஐயா.
மெயினானது கூரை வேலை தான். ஆ தாங்க, மைக்க தாங்க.